உலக அரங்கில் தமிழகத்தை தலைநிமிரச் செய்த தனிப்பெரும் அரசியல் ஆளுமை, அகிலமே வியந்து பாராட்டும் அளவிற்கு சாதனைகளை குவித்திட்ட தனித்துவமிக்க தலைவி, இழப்புகளையும் இடர்பாடுகளையும் துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி கண்ட இரும்பு பெண்மணி, தமிழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திட்ட இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மாண்புமிகு அம்மா அவர்களின் நினைவிடத்தில் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அணி திரண்டு வாரீர். இடம் மெரினா கடற்கரை, சென்னை. நாள் டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை. நேரம் காலை 10 மணி.